தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ந்து கடகராசிக்கு அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் இருக்கார் இந்த பயிற்சி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்களில் ரிஷபராசி ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு இது எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் சந்திர பகவானுடைய உச்சம் பெறக்கூடிய வீடு சுக்கர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு இதில் ரொம்ப முக்கியமானது கிருத்திகை ரோகிணி மிருகசிரியல் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருவது ரொம்ப சிறப்பு இதில் சூரியன் சந்திரன் மற்றும் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சுக்கரனுடைய வீட்டில் இதுதான் இதனுடைய இணைப்பு ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் ஜென்மகுருவாக இருந்து ஒரு வருஷம் ஆட்டி படைச்சு மிகப்பெரிய அளவில் வேதனைகளை அனுபவித்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு விலகி மிதுனத்துக்கு போனது உடனே ஒரு பெரிய பெருமூச்சு அப்பாடான்னு ஏன்னா ரிஷபத்துக்கும் குருக்கும் ஆகாது அது ஒரு பக்கம் இருக்க ஜென்மகுருவாக இருக்கும் போது டபுள் எஃபெக்ட் அப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு போன உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேதனையிலேருந்து வெளில வந்த மாதிரி ஒரு உடல் ஆரோக்கியத்துலலாம் நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துருக்கும் தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால யோகம் தான் ஆனால் அந்த தனகாரகன் ரிஷபத்துக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி அஷ்டமாதிபதி அந்த அஷ்டமாதிபதி மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் இருக்கும்போது அது பாதி மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அது ரிஷபத்துக்கு மிக மிக நல்லது அதாவது ரொம்ப நல்லது ரிஷபத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி வரும்போது விபரீத ராஜயோக பலன்கள் கிடைக்கும் ரிஷபத்துக்கு ஒன்றும் லாஸே இல்லை ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துக்கு போனால் ப்ராஃபிட் தான் இன்னும் அதிகமாக லாஸ் கிடையாது ஆக ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் வரும் இதுநாள் வரை ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு சில ஃபினான்ஷியல் சிக்கல்களை கூட ஏற்படுத்தி இருக்கலாம் பலருக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனால் மூன்றாம் இடத்துல அவர் மறையும் போது அவர் கூடவே இந்த ஐம்பது நாளும் இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த ஐம்பது நாளுக்குள்ளே சரியாயிடும் அக்டோபர் எயிட்டின்லேருந்து இந்த டிசம்பர் தேர்டுக்குள்ள சரியாயிடும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு பலன் அப்படின்னா அவர் பார்க்கின்ற பார்வைக்கு அதீதமான பலன்கள் உண்டு குரு பகவானோட பார்வையில எந்தெந்த இடத்துல விழுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்ப கடகத்துக்கு அக்டோபர் எயிட்டீன்த் வரப்போற போற குருனால ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும் ஏழாம் பார்வையாக மகரத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தையும் பார்க்கறாங்க இது ரிஷபராசிக்கு என்னென்ன மாதிரி இடங்கள் ரிஷபத்துக்கு வந்து விருச்சிகம் என்பது ஏழு மகரம் என்பது ஒன்பது மீனம் என்பது பதினொன்று இப்போ மூன்றாம் இடத்துக்கு முதல்ல குரு பகவான் என்னென்ன பலன்கள் நல்ல நண்பர்களை சேர்த்து வைக்கும் நட்பை நல்ல நட்பை படுத்தும் சகோதர சகோதரிகளுடன் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சண்டை இருந்துட்டு வருது ரிஷபத்துக்கு அக்கா தம்பி அண்ணா தங்கையோட பெரிய சண்டை அதெல்லாம் சரியாகும் இந்த நேரத்தில் வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உடனே சரியாகும் பெரிய பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தன்னாலவே சரியாகும் மிகப்பெரிய அளவில் குரு பகவான் வந்து மூன்றாம் இடம் வர்றதுனால ரிஷபராசியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு கோல்டன் எரா இந்த ஐம்பது நாள் இதில் ஏதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் இதில் ஏதாவது பெரிய படிப்புக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னா இதுதான் உங்களுடைய டைம் இந்த ஐம்பது நாளில் நீங்கள் என்ன வேணால் முயற்சி பண்ணலாம் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க இது எல்லாத்துக்கும் மேலே குரு பகவானுடைய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா அஞ்சாம் பார்வையாக விருச்சிகராசி மேலே விழுவதனால ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன் எனக்கு கல்யாணமே நடக்கல இல்ல வீட்டில் ஒத்துக்கலை சண்டை தகராறு இந்த ஐம்பது நாளில் ஒத்துக்குவாங்க பேரண்டல் அட்மிஷன் அதாவது பேரண்ட்ஸே வந்து ஒத்துக்குவாங்க அப்ரூவ் பண்ணிடுவாங்க லவ் மேரேஜை அதை தவிர இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய அளவுல என்னென்ன விஷயங்கள்னா சுபகாரியங்கள் சுப செலவுகள் அதிகரிக்கும் அதாவது வீடு வாங்குவது கிரகப்பிரவேசம் பண்றது புண்ணியாஜனம் பண்றது கல்யாணம் பண்றது இப்படி போன்ற நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வது என்பது மிகப்பெரிய அளவில் அதிகமாகும் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் கட்டும் இதோட முக்கியமான விஷயம் என்ன அதை பத்தி பார்த்தோம்னா இந்த ஏழாம் பார்வையை அதாவது குரு பகவானுடைய ஏழாம் பார்வையானது மகரத்து மேல விழுது இந்த மகரம் என்பது ரிஷபத்திற்கு பாக்யஸ்தானம் இதில் எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்க அதாவது ரிஷபத்தோட மூன்றாம் வீட்டில் அமர்ந்து ஏழாம் பார்வையால் ரிஷபத்தோட பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்னதான் ரிஷபத்திற்கு குரு பகவான் ஆகாதவர் அப்படின்னாலும் கூட அவருடைய பார்வையின் மூலியமாக பாக்யஸ்தானத்தை பார்க்கும்பொழுது தந்தை மகள் தந்தை மகனுக்கான உறவுகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் விலகும் குடும்பத்துக்குள்ளே எத்தனை நேரமும் சண்டை சச்சரவு தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் விலகும் ஒட்டு மொத்தத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு சு முழு சுபகிரகம் அவர் கடகத்துல உச்சம் பெறக்கூடியவர் அந்த இடத்துல உச்சப்பட்ட வந்து அவர் வந்து அந்த மகர ராசியை பார்க்கின்ற அந்த தருவாயில கிடைக்காத பாக்கியம் கை கெட்டினது வாய் கெட்டணும்னு நம்ம சொல்லுவோம் அப்போ ரிஷபத்திற்கு கை கெட்டினதெல்லாம் வாய் கெட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து இருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ளே கண்டிப்பா எட்டும் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும் விஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயமோ கவலையோ தேவையே இல்லை இந்த குரு பார்வையை வச்சுக்கிட்டே நீங்க வந்து வாழ்க்கையில பெரிய லெவலில் சாதிக்க முடியும் ஏழரை சனியெல்லாம் இன்னும் எத்தனையோ வருஷம் இருக்கு வரதுக்கு அதை பார்த்துக்கலாம் இப்போ இந்த வரக்கூடிய இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கணும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார் லாபஸ்தானம் பதினோராம் வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா வருமானம் எந்த வழியில நமக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் பதினொன்னு பூர்வீக சொத்துக்கள்லாம் நமக்கு வரணும்னா பதினொன்று சில பேர் இரண்டாம் திருமணத்துக்கெல்லாம் காத்துக்கிட்டு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் பதினொன்று பாக்கணும் அப்போ ஒட்டு மொத்தத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வை ரிஷபத்திற்கு திருமணம் ஆயிடுச்சு எனக்கு ஏதோ ஒரு காரணத்தினாலும் ஒத்து வரல நான் ரெண்டாம் திருமணம் பண்ண போறேன் விவாகரத்து செய்யலான்னு இருக்கேன் சுமூகமான முடிவு எடுத்து நல்ல மாடியா இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவுனால தனக்காரகன் தன்னுடைய வீடையே ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துல அது உங்களுக்கு லாபஸ்தானமாக வர்ற இடத்துல இன்கம் வரக்கூடிய வருமானம் என்பது பல மடங்கு பெருகும் இந்த ஐம்பது நாளில் மேபி பல்க் பேமெண்ட் ஒரு ஒரு பல்கான இன்கம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்கள் வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடியவரை பண்ண வேண்டியது ஒன்று தான் முடிஞ்சவங்க ஆபத் சகாயஸ்வரர்னு இருக்கு கும்பகோணம் பக்கத்தில் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் முடியாதவர்கள் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து ஒரு கொண்டகடலை சுண்டல் இந்த குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு வந்து நிவேதனம் பிடிச்ச குருமார்கள் அது இருக்கலாம் ஷீரடி சாய்பாபாவா இருக்கலாம் உங்களுக்கு யாரை வேணா பிடிச்சிருக்கலாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய என்னெல்லாம் குற இருக்கு ரிஷபத்தை வரைக்கும் இப்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு பல பேர் இருக்கு ஆனால் சில இடங்கள்ல பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரிஷபராசி அன்பர்கள் அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கடன் தொல்லையே அந்த கடனால் வரக்கூடிய அவமானம் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே ஒட்டுமொத்த வாழ்க்கையில் பொருளாதார நிலைமையில் மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை பெறக்கூடிய நிலையில நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க வாழ்க்கைய வாழ்க்கை அக்டோபர் பதினெட்டு முதல் தொடங்கும் அது மிகப்பெரிய உயரத்தை எட்டும் இவ்வளவுதான் தான் நம்ம சொல்கிறோம் எவ்வளவு நம்ம சொன்னாலும் இது பொது பலன்கள் இதுக்கே இவ்வளவு பொருந்து போகும் உங்களுக்கு அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும் அதாவது நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க இப்போ இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு என்ன உண்மையாக செய்யும் செய்யாது எந்த அளவில் பெரிய உதவிகளை செய்யும் அது எந்த அளவில் அது எந்த அளவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதை அத்தனையும் சொல்ல முடியும் அதுக்கு கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து சொல்ல முடியும் உங்களை எங்களால் என்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல முடியும் துல்லியமான விஷயத்தை நானே சொல்லுவேன் ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம் மறுபடி ஒரு எபிசோடில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடை உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்